எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல். பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காதல் என் காதல் என்பதொரு தெய்வீகம், காதல் என்பதொரு தெய்வீகம். அதை கருணையுடன் பார்ப்பால் முறையாகும், அதை கருணையுடன் பார்த்தால் முறையாகும். உலகமே காதலால் உருவானது, உலகமே காதலால் உருவானது. உண்மையான காதல் நிலம் மாறாதது, உண்மையான காதல் நிறம் மாறாதது. காதல் என்பதொரு தெய்வீகம், அதை கருணை பார்ப்பது முறையாகும். நாடு போற்றும் நகரம் போற்றும் நன்மையான காதல், நாடு போற்றும் நகரம் போற்றும் நன்மையான காதல். ஊரு போற்றும் உலகம் போற்றும் உண்மையான காதல், ஊரு போற்றும் உலகம் போற்றும் உண்மையான காதல். நான்கு யுகம் காதலால் உருவானது, நான்கு யுகம் காதலால் உருவானது என்னும் நாளை விட காதல் ரொம்ப உயர்வானது. நாளை விட காதல் என்றும் ரொம்ப உயர்வானது. காசை கண்டு மயங்காது, கற்பனைக்கு எட்டாது. காசை கண்டு மயங்காது, கற்பனைக்கு எட்டாது. உலகத்திலே உயர்வானது உரிமையுள்ள காதல், உலகத்திலே உயர்வானது உரிமையுள்ள காதல். காதல் என்பதொரு தெய்வீகம், அதை கருணுடைய கருணையுடன் பார்த்தால் முறையாகும். உலகில் உள்ள உயிரினங்கள் போற்றுகின்ற காதல், உலகில் உள்ள உயிரினங்கள் போற்றுகின்ற காதல். உலகமே அழிந்தாலும் உயிர் பெற்ற காதல், உலகமே அழிந்தாலும் உயிர் பெற்ற காதல். எதை கண்டும் அஞ்சாத ஏறுமுக காதல், எதை கண்டும் அஞ்சாத ஏறுமுக காதல். எதிரிகளை என்னாலும் வேறருக்கும் காதல், எதிரிகளை என்னாலும் வேறருக்கும் காதல். ஏழை பணக்காரன் என்று பார்ப்பது காதல், ஏழை பணக்காரன் என்று பார்க்காது காதல். என்னாலும் தலைவனுங்க வைத்துவிடும் காதல், என்னாலும் தலைவனுங்க வைத்துவிடும் காதல். காதல் என்பதொரு தெய்வீகம், அதை கருணுடன் கருணையுடன் பார்த்தால் முறையாகும். உலகமே காதலால் உருவானது, உண்மையான காதல் என்றும் நிறம் மாறாதது. உண்மையான காதல் என்றும் நிறம் மாறாதது. காதல் என்பதொரு தெய்வீகம், அதை கருணையுடன் பார்த்தால் முறையாகும். பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.